கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. எங்களுக்காக பாடுகளையும் துன்பங்களையும் பாரமான சிலுவையையும் மரணத்தையும் ஏற்றுக்கொண்ட இறைவா, உம்மை தாழ்ந்து பணிந்து வணங்குகின்றோம். உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதனை செய்கின்றோம். நீர் மரணத்தின் தேவன் மட்டுமல்ல, உயிர்ப்பின் இறைவனாகவும் மரணத்தை வெற்றி கொண்டவராகவும் இருக்கின்றீர். இயேசுவே, உம் பிள்ளைகளாகி எங்கள் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாரும். இந்த திருப்பலியில் பக்தியோடு செபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை ஆசிர்வதியும், நன்மைகளால் நிரப்பும். வயது முதிர்ந்தவர்கள் ஆலயத்திற்கு செல்ல முடியாமல், நோய்வாய்ப்பட்டவர்கள் கடுமையான வலியினாலும் வேதனையினாலும் துன்புற்றுக் கொண்டு, ஆண்டவருடைய வார்த்தை என்னை சுகமாக்கும், என்னை குணப்படுத்தும், கடவுளுடைய வார்த்தைகள் எனக்கு ஆறுதல் தேறுதலை தரும், இந்த தெய்வீக திருப்பலி எனக்கும் என் குடும்பத்திற்கும் அபரிவிதமான ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் என்கிற நம்பிக்கையோடு செபித்துக் கொண்டிருக்கிறார்களே. ஆண்டவரே, இந்த நாளையும் இந்த நாளின் செயல்களையும் ஆசிர்வதியும். எங்கு சென்றாலும் எந்த பணியை மேற்கொண்டாலும் எல்லாவற்றிலும் ஆண்டவரே உம்முடைய திருவுளம் வெளிப்படட்டும். கண்ணின் மணியென எங்களை பாதுகாப்பவரே, உம்முடைய அரவணைப்பிலும் பாதுகாப்பிலும் வைத்து எங்களை வழிநடத்தியருளும். இயேசுவே, உம் தூய இருதயத்திற்குரிய அன்பர்களாய் நாங்கள் வாழ்ந்து உமது இதயத்தின் அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, சமாதானத்தை அனுபவிக்கக்கூடியவர்களாக வாழ வரம் வேண்டி ஜெபிக்கின்றோம். ஆமென்.